Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜூலை மாசம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, ஆடி மாசத்தோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள் திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா நாளைய நாள் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை உங்க நிலைவாசல்ல ஒரு துளி அளவுக்கு நீங்க தடவி வச்சாலே போதும், பணம் உங்க வீடு தேடி துள்ளி குதிச்சு ஓடி வரும்னே சொல்லலாம். ஒரே நொடியில அற்புதமான மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இப்படி புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியே நமக்கு கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். அதுலயும் ஆடி மாசத்தோட முதல் நாளும் சேர்ந்து வர்றது அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். திரும்பியும் இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு வரவே வராது. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசமா இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாம இப்ப நமக்கு தட்சிணாயன காலத்தோட முதல் நாளும் நாளைக்கு ஆரம்பமாகுது. அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரே பரிகாரத்தை ரெண்டு விதமா, அதாவது ரெண்டு மெத்தட்ல எப்படி செய்யறதுன்னு சொல்ல போறேன். இந்த ரெண்டு மெத்தட்ல ஏதாவது ஒரு மெத்தடை நீங்க நாளைக்கு ஃபாலோ பண்ணா கூட அற்புதமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்போ முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கொஞ்சமா, அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தேவைப்படும். நாம சாதாரணமா தலைக்கு தேய்ச்சிக்கிற தேங்காய் எண்ணெய இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக மருதாணி, கருவேப்பிலை இந்த மாதிரியான பொருட்களை போட்டு காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். நார்மல் தேங்காய் எண்ணெய மட்டும் இந்த பரிகாரத்துக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை பவுடர் தேவைப்படும். இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி மாசத்தோட முதல் நாள் நாளே நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பட்டைய வச்சுதான் நிறைய பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறனால மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பட்டைய வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு அந்த மாசம் ஃபுல்லாவே அற்புதமான பலன்களை கொடுக்கும். பட்டை பவுடர் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல ரெடிமேடா கிடைக்குது. அதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல ஏற்கனவே சினமன் பவுடர் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்படி உங்களால வாங்க முடியாது, உங்க வீட்டுல பட்டை பவுடர் கிடையாதுன்னு சொன்னா நீங்க இப்ப சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு துண்டு பட்டையை எடுத்து அதை ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை ரெண்டு மெத்தட்ல சொல்றதா சொல்லியிருந்தேன். ரெண்டு மெத்தட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலைவாசல்ல தடவ வேண்டிய பொருளை பத்தியும் நம்ம உள்ளங்கையில தடவ வேண்டிய பொருளை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் நிலைவாசல் எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கோ அதே அளவுக்கு நம்மளுடைய கைகள், அதுலயும் குறிப்பா உள்ளங்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம முக ராசியோட கைராசியோட இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த கைகள் மூலமா தான் பண போக்குவரத்து எல்லாமே நடக்குது. அதாவது நம்ம ஆன்லைன்லயே டிரான்சாக்ஷன் பண்ணா கூட கைகள் மூலமா தான் நடக்குது. அப்படிப்பட்ட கைகள் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியதா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் வராது. அடுத்ததான் இந்த கைகள்ல பாத்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவமும் அடங்குது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவங்கள், அதாவது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்து தத்துவங்களையும் அடக்கக்கூடிய தன்மை, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை நம்ம உள்ளங்கைக்கு இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தியும் நம்ம உள்ளங்கையில இருக்கு. இப்படிப்பட்ட கைகளை நாம எப்பயுமே ராசியான கையா வச்சுக்கணும், அதிர்ஷ்டம் நிறைஞ்ச கையா நாம வச்சுக்கணும். அப்பதான் இந்த கைகள் மூலமா நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலயும் அதிர்ஷ்டம் நமக்கு பல மடங்கா பெருகும். அது மட்டும் இல்லாம நாம தொட்டதெல்லாம் தொலங்கும்னு சொல்லலாம். செய்கின்ற காரியங்கள் எல்லாத்துலயுமே நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் உள்ளங்கையிலையும் நீங்க செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை முதல்ல நிலைவாசல்ல எப்படி செய்யலாம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா நிலைவாசல்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நாளைக்கு காலையில, அப்படி இல்லைன்னா சாயங்காலம், இந்த ரெண்டு டைம்ல எப்ப வேணாலும் இப்ப நான் சொல்ல போற இந்த நிலைவாசல் பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு காலையிலே செய்யறது அற்புதமான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். நாளைக்கு காலையில முடிஞ்ச அளவுக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க.
நாளைக்கு காலையில நமக்கு ஏழு முப்பது மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அதனால இந்த பரிகாரத்தை காலையில செய்ய போறீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா காலையில ஒன்பது மணிக்கு மேல பத்து முப்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. இந்த ரெண்டு நேரமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல ஏழு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ தேவையான பொருட்களை எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்துல அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயோட பட்டை பவுடரை கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா நீங்க மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை தான் நிலைவாசல்ல நாம தடவ போறோம். இந்த எண்ணெயில இருந்து ஒரு துளி அளவுக்கு எடுத்து உங்க நிலைவாசல்ல மூணு இடத்துல இந்த எண்ணெயை தடவி விட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. சரி, அடுத்ததா உள்ளங்கையில என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உள்ளங்கையில இந்த எண்ணெயை நீங்க தேய்க்கிறதுக்கு நீங்க குளிச்சிருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நிலைவாசல்ல இந்த எண்ணெயை தடவுறவங்க உள்ளங்கையில இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய எண்ணெய உங்க வலது கை ஆள்காட்டி விரலால தொட்டுக்கோங்க. இப்போ உங்க இடது கையில உள்ளங்கையில நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஸ்பைரல் சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரையும் போது பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நான்கு திசைகளில் இருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற அஃபர்மேஷன்ஸ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. உங்க கணவருக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த உள்ளங்கை பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நிலைவாசல் பரிகாரத்தையும் செய்யலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த எண்ணெய் உங்க கையில அப்படியே இருக்கிறதுக்கு விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்க கைய நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. சோப்பு போட்டு கூட கழுவிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்போ இந்த உள்ளங்கையில நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும், ராகு காலம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நாளைய நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா முதல்ல நான் சொல்லியிருக்கக்கூடிய நிலைவாசல் பரிகாரம் நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் செய்யணும். இப்போ நான் உங்களுக்கு ஆடி மாசத்தோட முதல் நாள் அன்னைக்கு பணத்தை வசியம் செய்யறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் குறையறதுக்கும் நாம செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட இந்த பரிகாரங்களை நாளைய நாள்ல செஞ்சு பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் நாளைக்கே ஏற்படுறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.